பெண்களை தன் உடல் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தும் மிருக குணம் கொண்ட மனிதர்கள். திருமணமாகி கண்களில் தளும்பிய நீரோடு பெற்றோரிடம் விடைபெற்ற லட்சுமிக்கு இனி கணவன் வீடுதான் அவளின் வீடாகப் போகிறது என்ற நிலையில் அவளுள் எழுந்த மன உணர்வை யாருக்கும் வெளிப்படுத்த அவளால் முடியவில்லை. கரணின் கரத்தை பற்றியபடி நடந்து சென்று வாகனத்தில் ஏறியவளின் மனம் கனத்து போய் கிடந்தது. வாகனம் புறப்பட்டு சென்றபோது தனது கரத்தை பற்றிய கரணின் தோள்களில் சாய்ந்து கொண்டாள் லட்சுமி. முதலிரவு என்ற பெயரில் அறைக்குள் சென்றாளே தவிர அதனை கொண்டாடும் மனநிலையில் அவள் இருக்கவில்லை. பட்டப்படிப்பு படித்து முடிக்க வேண்டும் என்ற அவளின் கனவை அவளின் பின் உள்ள சகோதரிகளை காட்டி திருமணம் செய்து வைத்து விட்டது அவளின் மனதை அதிகம் பாதித்து விட்டிருந்தது. தன்னை அணைக்க நினைத்த கரணிடம் இன்று வேண்டாம் என்று கெஞ்சினாள் லட்சுமி. ஆசையுடன் அவளை அனுபவிக்க காத்திருந்த கரணுக்கு அது பெருத்த ஏமாற்றமாகி போக அவள் கெஞ்ச கெஞ்ச அவளை அனுபவித்து முடித்தான். கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோட மரக்கட்டையாகி அவளின் பசியை தீர்த்த லட்சுமி அடிவயிறு வலிக்க வலிக்க இரவு முழுவதும் அழுது தீர்த்தாள். தனது வேலை முடிந்த திருப்தியில் குறட்டை விட்டு அவன் தூங்க ஆரம்பித்த போது அவனின் அரக்கத்தனத்தை வெறுத்தாள் லட்சுமி. அதிகாலை நேரத்திற்கு எழும்ப வேணுமென்னு மாமியார் சொன்னதற்கேற்ப எழுந்த போது அவனின் கை தன்னை பிடிப்பதை உணர்ந்து அவனிடமிருந்து விடுபட போராடினாள் லட்சுமி. ஆண்மையின் திமிரிலும் அரக்கத்தனத்திலும் லட்சுமி தோற்றுதான் போனாள். மிக தீவிரமாக போராடினாலும் வெளியில் சத்தம் கேட்கும் என்பதால் அடங்கி போனாள். மறுபடி பிணமாக கிடந்தவளை காம வீடியோ பார்த்த நிலைகளில் அவள் கெஞ்ச கெஞ்ச அனுபவித்துவிட்டு அவன் தூங்கி போக வலி தாங்க முடியாமல் விம்மி விம்மி அழுதாள் லட்சுமி. மனைவியை மனைவியாக நடத்தாமல் விபச்சாரி போல நடத்திய அவனின் செயற்பாடுகள் அவனை வெறுக்கத் தோன்றியது. கதறி அழ முடியாமலும் எழுவதற்கு கஷ்டமான நிலையிலும் எழுந்த லட்சுமி சற்று தடுமாறியபடி நடந்து குளியலறைக்குள் நுழைந்து கொண்டாள். தலைக்கு முழுகிவிட்டு மாமியார் தயாராக வைத்திருந்த தேநீரை எடுத்துக்கொண்டு கணவன் இருந்த அறைக்குள் நுழைந்த லட்சுமி திடுக்கிட்டாள். படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்திருந்த கரண் மேஜை ஒன்றை தன் முன் வைத்து அதில் மது பாட்டில்களை வைத்திருந்தான். அதில் ஒன்றை எடுத்து அருந்தியும் கொண்டிருந்தான். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த லட்சுமி அவன் குடிப்பதில்லை என்று சொல்லி தன்னை ஏமாற்றி விட்டதை உணர்ந்து கோபம் கொண்டாள். ஆனாலும் அதை அடக்கி கொண்டு அவனின் அருகில் வந்தவள் அவனிடம் தேநீரை நீட்டினாள். அப்போது அவன் அவள் நீட்டிய தேநீரை குவளையில் தன் கையிலிருந்த மதுவை ஊற்றினான். அதனை கண்டு லட்சுமி கோபமடைந்த போது அவளின் முறைப்பு அவனுக்கு கோபத்தை தூண்ட அவளின் கையிலிருந்த தேநீர் குவளையை எடுத்து அவளின் முகத்தில் வீசினான். சுடுநீர் முகத்தில் பட்டு லட்சுமி கதறிய போது அவளின் கைகளை பிடித்து படுக்கையில் வீழ்த்தினான் கரண்.
அவ்வாறு விழுந்தவளின் மேல் பாய்ந்தவனை ஒரே உதையில் தள்ளிவிட்டவள் கட்டிலிலிருந்து கீழே இறங்கினாள். அவளின் தள்ளலில் கட்டிலிலிருந்து கீழே விழுந்த கரண் குடிபோதையில் முணங்கிக் கொண்டிருக்க துணி ஒன்றினால் தனது முகத்தை துடைத்தாள் லட்சுமி. மெல்ல கண் திறந்து தன்னை பார்த்தவனை நோக்கிய லட்சுமி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஒரு பெண்ணை ஒழுங்கா வச்சிருக்க தெரியாத உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம்? மது மாது என்று ஏண்டா இப்படி கிடக்குறீங்க? கட்டுனவள மனசுல என்ன இருக்கு என்று கூட தெரியாம படுக்கிறதுக்கு மட்டும் அலைகிற நீ எல்லாம் மிருகம்டா. உன் கூட வாழ்றதை விட நான் தனியாவே இருந்துட்டு போறேன். சு தூ. மனித உருவில் இருக்கும் மிருகத்தை நோக்கி துப்பிய லட்சுமி நேற்று தன்னோடு எடுத்து வந்திருந்த தனது பயணப்பையுடன் வீட்டை விட்டு வெளியேறினாள். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.